Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் நம்முடைய ராஜாவாக இருக்கிறார். உலகத்தின் ராஜாவை காட்டிலும் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக, தேவாதி தேவனாக, கர்த்தாதி கர்த்தாவாக நம்மத்தில் இருக்கிற தேவன் சொல்லுகிறார், நான் உன் நடுவில் இருக்கிறேன், உனக்குள்ளே இருக்கிறேன், நீ இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய ஒவ்வொரு இடங்களில், நம்முடைய படிப்பில், நம்முடைய தொழிலில், நம்முடைய வேலை ஸ்தலங்களில், நம்முடைய போக்குவரத்தில், வண்டி வாகனங்களில் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் நடுவில் இருப்பேன், இனி தீங்கை நீ காணாதிருப்பாய். ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு செய்கிற ரட்சிப்பை நீங்கள் எதிர்பாருங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். நம்முடைய தேவனாக இருக்கிறார். நீங்கள் தீங்கை காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் நமக்கு முன்னே செல்வதால் எல்லா தீங்கையும் அவர் நிர்மூலமாக்கி நம்மை கரை சேர்த்த, நம்மை நம்மை வழிநடத்த வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று வார்த்தையின்படி நம்மை ஆண்டவர் பாதுகாத்து வழிநடத்துவாராக. நாம் பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இனி தீங்கை காணாதிருப்பாய். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர், இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்ற வார்த்தையின்படி நீர் எங்கள் நடுவிலே இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். தீங்கை நாங்கள் காணாதபடிக்கு நீர் அவைகளை ஒழித்து அவைகளை நிர்மூலமாக்க போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு விரோதமாய் செயல்பட எல்லா தீமையான காரியங்களை நீர் ஒழித்து கட்டுகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூர்ந்து பெரிய கருத்து செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமா. எங்களுக்கு காப்பாடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.